Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Nanthusaiboutique, Nanthusaiboutique தான் வந்திருக்கோம். ஆடி கலெக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. சென்னையில் வந்து அரும்பாக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வந்து போட்டிருக்காங்க. எக்ஸ்போ தான் பார்க்க வந்திருக்கோம். எந்த டேஸ் டேட்லாம் போட்டிருக்காங்கன்னா ஜூலையில் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டீன்த்து போட்டிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடியவங்க வாங்க.
Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் ஜூலை எயிட்டீன்த் நைன்டீன்த் டுவெண்ட்டீன்த் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய அரும்பாக்கத் அரும்பாக்கத்தில் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில் த்ரீ டேஸ் வந்து எயிட்டீன்த்து நைன்டீன்த்து டுவெண்ட்டீன்த் வந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க. Nanthusaiboutique கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. குர்தீஸும் இருக்குன்னு சொன்னனால தான் நான் கண்டிப்பாக பார்க்க போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருந்தேன். இன்னொன்று என்னென்னா, டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்தே இவங்களோட வீடியோஸ் வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். நந்துவையும் பார்த்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்தேன். ஆனால் நந்து வந்து மார்னிங் ஓப்பன் பண்ணும்போதே வந்துட்டு போயிட்டாங்க போல இருக்குது. அவங்கள வந்து பார்க்க முடியல. சரி, கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். சாரீஸ் வந்து டெய்லி வேர் பண்ணக்கூடியவங்களுக்கு டிஃப்ரெண்ட் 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 கிளாத்தில் மெட்டீரியல், காட்டனில், காட்டன் மிக்சரில், பூனமில் அப்படின்னு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அள்ளி குமிச்சு வச்சுருந்தாங்க. மேலே உள்ள மேடையில் பார்த்தீங்கன்னா குர்தீஸ் வச்சுருந்தாங்க. குர்தீஸ் கலெக்ஷன் வந்து ரொம்ப கம்மியான கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. சேம் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் குர்தீஸ் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு குர்தீஸ் கலெக்ஷனில் கொஞ்சம் ஹையாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம சென்னையில் கம்பேர் பண்ணும்போது சென்னையில் நம்ம டி நகர், வண்ணாரப்பேட்டை அங்கெங்கெல்லாம் ரேட்டு பார்க்கும்போது குர்தீஸ் வந்து இவங்ககிட்ட வந்து கலெக்ஷன்ஸும் கம்மியாக இருந்து ப்ளஸ் வந்து ரேட்டும் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் சாரி கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அள்ளி குமிச்சிருந்தாங்க. எல்லா வெரைட்டியான சாரீஸும் அன்னைக்கு ஒரே எக்ஸ்போவில் பார்க்குறது மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நல்லா வெயிட்டில் வெயிட்லெஸ்ஸாக கட்டணும், வெயிட்டாக கட்டணும், கலர்ஃபுல்லாக கட்டணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். கனி எல்லா வெரைட்டியான மாடல் சாரீஸும் வச்சுருந்தாங்க. டெய்லியும் சாரி கட்டக்கூடியவங்களுக்கு வந்து சாரி ரொம்ப கெட்ட பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக போனாங்கன்னா எல்லாருமே நாலஞ்சு நாலஞ்சு எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா அவ்வளவு சூப்பர் சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் வந்து சாரி கலெக்ஷன்ஸ் வந்து அட்டகாசமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் நான் வந்து இந்த க்ரீன் கலர் சாரி ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு. வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லைட் க்ரீன் மாதிரி தெரியுது. ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு இது ஒரு டார்க் க்ரீன். இது தௌசண்ட் ருபீஸ் சம்திங் தான் போட்டிருந்தாங்க.
ரேட்டு உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியல, தௌசண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மூணு ரோவாக கலெக்ஷன்ஸ் சாரீஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சாரிக்கு மேலேயும் அது என்ன மெட்டீரியல், என்ன சாரி நேம் எல்லாமே போட்டு எந்த ரேட்லேருந்து எந்த ரேட் வரைக்குங்கிறத மென்ஷன் பண்ணியே போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நமக்கு தேவையான இதில் போய் நம்ம எடுத்துக்கலாம். அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. நிறையா நான் போகும்போது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். ஆள்க வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. மக்கள் கூட்டம் வந்து லேடிஸ் கூட்டம் வந்து உள்ளே டக்கு டக்கு அவ்வளோ உள்ளே ஏறிக்கிட்டே இருந்தது. எல்லாத்தோடையும் அந்த ப்ளவுஸ், அவங்களுடைய ப்ளவுஸ் வந்து அவங்க வீடியோவில் காணிக்கும்போது சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். சாரி வந்து சிம்பிளாக இருந்தாலும் அவங்களுடைய ப்ளவுஸ் வந்து போட்டே அதை சாரியோட லுக்கே வேறு லெவலில் மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி சாரீஸ் வந்து சாரீஸ்க்கு மேட்சிங்காக வந்து ப்ளவுஸ் பிட்டு அதெல்லாம் சூப்பர் ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அப்புறம் அவங்க போட்டிருக்க அந்த jewels model, gold gold collection மாதிரியே ஆனால் நல்லா யூனிக்கான நியூ மாடலில் வச்சுருந்தாங்க. இப்போ உள்ள இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. இதுதான் எனக்கு உள்ளதுலேயே பிடிச்சிருந்த சாரீ. தௌசண்ட்குள்ளே தான் வருது ரேட்டு. காஞ்சி சில்க்கு சாரீஸ். ஃப்ரண்டில் ஒரு சாரீஸ் வந்து காமிச்சிருப்பேன், க்ரீனு, ரெட்டு, மெரூன்லாம் இருந்தது. அதுவும் நல்லா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப கிராண்ட் லுக்கில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியாச்சுன்னா அந்த காஞ்சி சில்க் சாரீஸும் ப்ளஸ் வந்து வளையல் set, covering covering chain set models அதெல்லாம் வந்து நமக்கு சாரீஸ்க்கு செட் ஆகிற மாதிரி நல்லா யூனிக்காக உள்ள மா மாடல்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ப்ளவுஸ் பிட்டும் வந்து நம்ம எடுக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் டூ டபுள் நைன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், மேலே ஸ்டேஜ்லேருந்து எடுக்கிறேன். ஆள்கள் கூட்டம் வந்து எவ்வளோ தூரம் வந்துக்கிட்டே இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. எயிட்டீன்த்து நைன்டீன்த்து டுவெண்ட்டீன்த் வந்து எக்ஸ்போ ஜூலை மாதம் போடுறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து சாரி வந்து ரொம்ப பிடிக்கும், டெய்லி வேர் பண்ணக்கூடியவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் வந்து போட்டிருந்தாங்களே, நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. என்ஜாய் பண்ணி நிறைய வாங்கிட்டு போங்க. எனக்கு மெட்டீரியல்ஸும் கொஞ்சம் பீசஸ் தான், அப்புறம் குருதீஸும் கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. நான் மெயினாக இந்த எக்ஸ்போவில் வந்து குருதியும் இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் க வந்ததே. இங்கே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸு என்ன பாருங்கள், கவரிங் செட்டு அதெல்லாம் யூனிக்காக சூப்பராக நியூ மாடல் கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளவு நெக்கை ஒட்டி போடக்கூடிய நெக்லஸ்லாம் அவ்வளோ அழகழகாக யூனிக்காக சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. நம்ம சென்னை ரேட்டு கம்பேர் பண்ணும்போது ரேட்டும் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ப்ளஸ் வந்து ப்ளவுஸ் வந்து டூ டபுள் நைன்லேருந்தே இருக்குது. நல்ல கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது.
இந்த கவரிங் செட்லாம் வந்தால் யாருமே வாங்காமல் போக மாட்டாங்க. சாரீஸ்க்கு மேட்சிங்காக போட மாதிரி வளையல், இந்த ப்ளவுஸ் ஒர்க்கு தாங்க அட்டகாசமாக இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே நம்ம வாங்கலாம். நல்லாவும் இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. வந்து ட வந்து எக்ஸ்போவை வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நந்து சாய் பொட்டிக்கு வந்துட்டேன். நீங்களும் வாங்க. Bye, see you, take care.